இந்த காணொளியில நாங்கள் இரண்டு முக்கியமான விடயங்களை பத்தி பார்க்க போகின்றோம். அதுல முதலாவது விடயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிறைய விடயங்கள் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அதாவது பாடசாலையில வந்து மாணவர்களை தாக்கினார்கள் ஆசிரியர்கள் அப்படின்னு சொல்லி, அல்லாட்டி ஏனைய பிரச்சனைகளினூடாக மாணவர்களுக்கு நடந்த சில கொடுமையான சம்பவங்களை பற்றி கேள்விப்பட்டிருப்போம். அதற்கான பிரச்சனைகள் முன்னெடுக்கப்பட்டு சில பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கப்பட்டிருக்கின்றது, சில பிரச்சனைகள் தீர்வு எட்டப்படாத விதத்திலையும் வந்து இருக்கின்றது. இப்படி இருக்கின்ற பொழுது மாணவர்களுக்கு ஒரு விதத்துல பிரச்சனை இருக்கின்றாலுமே ஆசிரியர்கள் வந்து நன்றாகத்தான் அங்கே பணிபுரிகிறார்கள் என்று சொல்லி நிறைய ஒரு நம்பிக்கை இருந்திருந்தது. ஆனால் தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் ஒரு தமிழ் பாடசாலை ஒன்றில் ஒரு பெண் ஆசிரியர் ஒருவர் அவருடைய கடமை நேரத்திலேயே தாக்கப்பட்ட ஒரு சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறதா சொல்ல வேண்டும். காரணம், ஒரு ஆசிரியருக்கே அந்த நிலைமை என்று சொல்லி சொன்னால் அந்த பாடசாலையில கல்வி கற்கக்கூடிய ஏனைய மாணவர்களுக்கு எவ்வாறு ஒரு நிலைமை இருக்கும் என்ற ஒரு சந்தேகம் தற்பொழுது வந்து மக்கள் மத்தியில் எழுந்திருக்கின்றது. இப்படி இருக்கின்ற பொழுது அந்த ஆசிரியர் வந்து கடமை நேரத்திலே தாக்கப்பட்டிருக்கிறார் என்றதுமே நீங்கள் யோசிக்கலாம், ஒருவேளை வெளியில இருந்து யாராவது வந்து அவரை தாக்கி இருப்பார்களோ அப்படின்னு சொல்லி. அப்படியெல்லாம் கிடையாது. கடமை நேரத்திலே அதே பாடசாலையிலே பணிபுரியக்கூடிய ஏனைய ஆசிரியர்கள் தான். இருந்தாலும் இந்த ஆசிரியர்களுக்குள்ளே அவரை தாக்கிய நபர்களுக்குள்ளே அதிபரும் இருக்கின்றாரா இல்லையா என்கிற ஒரு கேள்வி உங்களுக்குள்ளே இருக்கலாம். அவர் இருக்கின்றாரா இல்லையா, என்ன காரணம், எதற்காக இந்த ஆசிரியர் தாக்கப்பட்டார் போன்ற விவரங்கள் எல்லாத்தையுமே இந்த காணொலியில நாங்கள் தெளிவாகவே பார்க்கலாம். அதனை விட இரண்டாவது செய்தி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, மன்னார் பிரச்சனை. அதாவது மன்னார்ல வந்து 27 வயதான ஒரு இளம் பட்டதாரி தாய் ஒருவர், சிந்துயா எனப்படுகின்ற ஒரு தாய் ஒருவர் வந்து உயிரிழந்த சம்பவம் அனைவருக்குமே தெரியும். அதன் பின்னராக வைத்தியர் அர்ஜுனா அவர்களினால ஏற்பட்ட ஒரு சில குழப்ப நிலைகளை தொடர்ந்து அவர் கைது செய்யப்பட்டு பிணையிலே விடுவிக்கப்பட்டிருக்கின்றார். அதே சமயம் மன்னாரினுடைய பொது அமைப்புகளினால ஒன்றிணைந்து ஒரு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டிருந்தது. அன்றைய தினமுமே வைத்தியர் செந்தூரன் அவர்களினால ஒரு உண்ணாவிரத போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டிருந்தது. அந்த உண்ணாவிரத போராட்டத்தினுடைய இறுதியில வந்து அவர் சொல்லியிருந்தார், அதாவது அதற்கு காரணமான ஒரு சில பணியாளர்கள் வந்து பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருக்கின்றார்கள். ஆனால் அது தொடர்பான வைத்தியருக்கு எந்த ஒரு நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்படவில்லை. ஆகவே அதனை பொறுத்திருந்து பார்க்கலாம் அதற்கான நடவடிக்கைகள் என்ன நடக்கப் போகின்றது அப்படின்னு சொல்லி. இப்படி இருக்கின்ற பொழுது தற்பொழுது குறிப்பிட்ட இந்த விடயம் தொடர்பாக அந்த மன்னார் வைத்தியசாலையில இருந்து மருத்துவ ஆலோசகர்களினால ஒரு கடிதம் ஒன்று சுகாதார அமைச்சுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த கடிதம் என்ன, ஏதாவது தீர்வு கிடைத்திருக்கின்றதா, குறிப்பிட்ட வைத்தியர் பணி நீக்கம் செய்யப்பட்டு விட்டாரா, என்னதான் நிலை என்கின்ற விவரங்களை இந்த காணொலியிலே நாங்கள் பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். நாளை மற்றும் நாளைய மறுதினம், அதாவது ஆகஸ்ட் மாதம் 17 மற்றும் 18ஆம் திகதிகளில் ஒரு மாபெரும் கல்வி கண்காட்சி ஒன்று வீரசிங்கம் மண்டபத்துல வந்து நடைபெற இருக்கின்றது. இந்த கல்வி கண்காட்சியானது டீச் மீயினால ஒழுங்கமைக்கப்பட்டிருக்கின்றது. OL AL முடித்ததன் பின்னராக என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சு இந்த ஒரு காணொளி உங்களுக்கானதுதான். நீங்க உடனே விரைந்து நாளைக்கு மற்றும் நாளைய மறுதினம் வீரசிங்கம் மண்டபத்துக்கு செல்லுங்க. அங்க வந்து இருக்கக்கூடிய உயர்தர கல்வி நிறுவனங்கள்ல இருந்து அனைத்து கல்வி நிறுவனங்களும், கல்வி சார்ந்த அனைத்து நிறுவனங்களுமே வீரசிங்கம் மண்டபத்திலே இருப்பார்கள். ஆகவே நீங்கள் நேரடியாகவே சென்று அவர்களினுடைய ஆலோசனைகளை பெறக்கூடியதாக இருக்கும். அதே சமயம் நீங்கள் நேரடியாக சென்று அவர்களுடன் கதைக்கின்ற பொழுது ஒரு சில விசேட விலைக்கழிவுகளையும் நீங்கள் பெறுவீர்கள். ஆகவே உடனடியாகவே நேரத்தை வீண் விரயம் செய்யாமல் நாளைய தினமும் நாளைய மறுதினமும் நீங்கள் சென்று இந்த குறிப்பிட்ட ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ளலாம். நான் நிச்சயமாக வருவேன். சோ கட்டாயமாக நீங்களும் வந்து அங்கே பார்த்து பலனை பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த முதலாவது செய்தி, அதாவது ஆசிரியர் தாக்கப்பட்ட இந்த ஒரு சம்பவம் எங்க நடந்திருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, பதுளை வெளிமடை கல்வி பணிமனைக்குட்பட்ட உடபுசலாவ அலக்குலை தமிழ் வித்தியாலயத்துல தான் இந்த ஒரு சம்பவம் நடந்திருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் குறிப்பிட்ட இந்த சம்பவம் தொடர்பாக நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், அதிபரும் இதற்குள்ளே உள்ளடங்குகின்றாரா அப்படி என்று சொல்லி ஒரு சந்தேகம் இருக்கலாம் என்று சொல்லி. ஆனால் இதற்கு மாற்றாக உப அதிபர் உட்பட மொத்தமாக நான்கு ஆசிரியர்களுக்குள்ளே அதிபரும் வருகின்றார். அதிபர் மற்றும் உப அதிபர், அது மட்டுமல்லாமல் 2 ஆசிரியர்கள் என்று சொல்லி நால்வரை போலீசார் கைது செய்திருக்கின்றார்கள். இந்த தாக்குதல் சம்பவம் கடந்த 13ஆம் தேதி, அதாவது செவ்வாய்க்கிழமை அன்று, 8ஆம் மாதம் செவ்வாய்க்கிழமை அன்று நடந்திருக்கின்றது. அதே சமயம் இந்த கைது சம்பவம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்றைய தினம் 15ஆம் தேதி அன்றுதான் இந்த கைது சம்பவங்கள் வந்து நடந்திருக்கின்றது. ஆகவே இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகின்ற கருத்துகளின்படி இந்த குறிப்பிட்ட ஒரு ஆசிரியர் அந்த பாடசாலையில கடந்த 5 வருடங்களுக்கு மேலாக பணிபுரிந்து வரக்கூடிய ஒரு ஆசிரியராக இருக்கின்றார். அப்படி இருக்கின்ற பொழுது அவருக்கு கடந்த ஓராண்டுகளுக்கு மேலாக, ஓராண்டு என்றதையும் விட 1.5 வருடங்களுக்கு மேலாகவே அவருக்கு வந்து நேர அட்டவணை வழங்கப்படவில்லை. கற்பித்தல் செயற்பாடுகளுக்கான நேர அட்டவணை வழங்கப்படவில்லை. அதாவது இன்னும் விளக்கமாக சொல்ல வேண்டும் என்று சொல்லி சொன்னால், இந்த ஒரு ஆசிரியர் வந்து ஒரு பாடசாலையிலே மாணவர்களுக்கு கற்பிக்க வேண்டும் என்று சொல்லி சொன்னால் அவருக்கு இந்த நேரம் இந்த வகுப்புக்கு நீங்கள் இந்த பாடத்தை கற்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு நேர அட்டவணை ஒன்று வழங்கப்படும். ஆனால் இதற்கு மாறாக அந்த ஆசிரியருக்கு எந்த ஒரு நேர அட்டவணையுமே வழங்கப்படவில்லை. அப்படி என்றால் அந்த ஆசிரியரால எந்த வகுப்புக்கு செல்ல வேண்டும், என்ன பாடத்தை படிப்பிக்க வேண்டும், எந்த நேரம் படிப்பிக்க வேண்டும் என்கின்ற எந்த ஒரு வேலையுமே இருக்காது. இந்த நிலைமையில அவருமே அதை தொடர்ந்து அதற்கான விடயங்களை கேட்டாலும் கூட அவருக்கு எந்த ஒரு பதிலுமே கிடைக்காமல் அந்த பாடசாலையினுடைய அனைத்து செயற்பாடுகள்ல இருந்துமே அவர் வந்து அதிபரினால, பாடசாலை அதிபரினால ஓரங்கட்டப்பட்டு கொண்டு வந்திருக்கின்றார். இப்படி இருக்கின்ற பொழுது அதே பாடசாலைக்கு ஒரு புதிய ஆசிரியர் வந்து நியமனம் பெறுகின்றார். ஒரு புதிய நியமனம் ஒன்று கிடைக்கின்றது ஒரு ஆசிரியருக்கு. அந்த ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பாடசாலையில பணிபுரியக்கூடிய அதிபரனுடைய மகன். ஆகவே புதியதாக வருகின்ற ஒரு 5 ஆண்டுகளுக்கு மேலாக பணிபுரியக்கூடிய இந்த ஆசிரியர் இருக்கின்ற பொழுது குறிப்பிட்ட அந்த புதிய ஆசிரியருக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இவரை விட பெரிய அந்தஸ்துகள் வழங்கப்படுகின்றது, பெரிய கவனிப்புகள் அவருக்கு இருக்கின்றது. இப்படி இருக்கின்ற பொழுது அவற்றையுமே அவர் பொருட்படுத்தாமல் இருந்தாலும் கூட ஒரு கட்டத்துல அந்த அதிபர் என்ன செய்கின்றார் அப்படின்னு சொல்லி சொன்னால், அந்த பாடசாலையில அளவுக்கு அதிகமான ஆசிரியர்கள் வந்து சேவைக்கு இருக்கிறதாக சொல்லி அந்த ஆசிரியரை வந்து இடமாற்றம் செய்கின்ற நடவடிக்கையில ஈடுபட்டிருக்கின்றார். ஆகவே ஒரு 5 வருடங்களாக, 5 வருடங்களுக்கு மேலாக அந்த பாடசாலையில பணிபுரிகின்ற பொழுது அந்த ஆசிரியரை ஓரங்கட்டி விட்டு ஒரு அதிபர், அந்த பாடசாலையினுடைய அதிபர் வந்து அவருடைய மகன் அங்கு புதிதாக நியமனம் பெற்றிருக்கிறார் என்கின்ற பொழுது அவருக்கு இன்னும் கூடிய அந்தஸ்துகளை வழங்குவதும் அவருக்கான ஒரு முன்னுரிமையை வழங்குறதும் வந்து நிச்சயமாக யாராலுமே ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனையும் விட முக்கியமாக அவங்க அனைவருக்குமே தெரியும், பெற்ற தாய் குறிப்பிட்ட பாடசாலையிலே கல்வி கற்பித்தாலும் கூட அவருடைய மகன் அங்கே கல்வி கற்கின்ற பொழுது அம்மா என்று அழைக்க மாட்டார். மாறாக அவருடைய கடமை நேரத்திலே ஆசிரியர் என்று, டீச்சர் என்று தான் அவர்கள் அழைப்பார்கள். ஆகவே இங்கே தந்தை மகன் என்ற உறவுக்கே இடம் கிடையாது. மாறாக அதிபர் ஆசிரியர் என்ற ஒரு உறவு முறைதான் கடமை நேரத்திலே இருக்கும். இப்படியெல்லாம் இருக்கின்ற பொழுது சரி, இந்த ஒரு பிரச்சனை ஒரு பக்கம் இருக்க, இதற்கு மாறாக அந்த ஆசிரியரை இவர் என்ன செய்திருக்கிறார், இடமாற்றம் செய்யறதுக்காக, அதுவும் குறிப்பாக இந்த சேவை செய்யறதுக்கான ஆசிரியர்கள் அந்த பாடசாலையிலே அதிகமாக இருக்கிறார்கள் என்று சொல்லி அவரை வந்து இடமாற்றம் செய்யறதுக்கான நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கிறார். இன்றைக்கு நிறைய பாடசாலைகள்ல ஆசிரியர் பற்றாக்குறை என்றது வந்து அதிக அளவில் இருந்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற பொழுது இங்கு மேலதிகமாக இருக்கிறார்கள் என்று சொல்லி அந்த ஆசிரியரை இவர் இடமாற்றம் செய்யறதுக்கு முன்பட்டிருக்கின்றார். இந்த இடமாற்றம் என்றது வந்து ஒரு முறையான இடமாற்றம் கிடையாது, அது வந்து ஒரு அத்துமீறிய இடமாற்றம். ஆகவே என்ன செய்திருக்கிறார் என்றால் அந்த ஆசிரியர் இந்த ஒரு குறிப்பிட்ட இடமாற்றம் தொடர்பாக கல்வி திணைக்களத்தினுடைய மேலதிகாரிகளுக்கு புகார் ஒன்றை அளித்திருக்கின்றார். அந்த புகார் அளிக்கப்பட்டாலும் கூட இந்த அதிபரினுடைய நடவடிக்கைகள் என்பது, இந்த ஆசிரியருக்கு எதிரான நடவடிக்கைகள் என்பது குறைந்தவாறாக இல்லை. மாறாக அந்த நடவடிக்கைகள் இவருக்கு எதிராக இன்னமும் மேலும் அதிகமாக எடுத்துக்கொள்ளப்பட்டு கொண்டிருந்தபடியினால ஒரு கட்டத்துல வந்து இவர் அவற்றை பொறுக்க முடியாமல் ஒரு சட்டத்தரணியுடைய உதவியுடன் அவர் என்ன செய்கின்றார் என்றால் இந்த அத்துமீறிய இடைநிறுத்தத்துக்கு எதிராக நீதிமன்றத்துல ஒரு வழக்கு பதிவு செய்து அந்த இடைநிறுத்தத்துக்கு, அதாவது இடைமாற்றம் தொடர்பான தடை உத்தரவை பெற்றுக்கொள்கின்றார். ஆகவே இவரை வந்து அவர்களிடம் மாற்றம் செய்ய முடியாது. குறிப்பிட்ட இந்த விடயத்தினால அவர் இவ்வாறு தடை உத்தரவை வாங்கிவிட்டார் என்கின்ற ஒரு குறிப்பிட்ட விடயத்தினால ஆத்திரமடைந்த அந்த பாடசாலையினுடைய அதிபர், உப அதிபர், ஆசிரியர்கள் என்று சொல்லி அந்த ஆசிரியையை ஒரு பணி நேரத்துல, கடமை நேரத்துல வந்து தாக்கி இருக்கின்றார்கள். தாக்கியதன் பின்னராகத்தான் இந்த சம்பவம் நான் ஏற்கனவே சொன்னது போல 13ஆம் தேதி அவர் தாக்கப்பட்டிருந்தார். நேற்றைய தினம் அதிபர், உப அதிபர், ஆசிரியர்கள் என்று சொல்லி நால்வரை போலீசார் கைது செய்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் அதன் பின்னராக விசாரணைகளினூடாக நீதிமன்றத்திலேயும் முன்னிலைப்படுத்த இருக்கின்றார்கள். ஆகவே இந்த நிலைமைகள்ல இந்த ஒரு சம்பவம் இன்றைக்கு பெரிய ஒரு பரபரப்பையும் பேசுபொருளாகவும் மாறி இருக்கின்றதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் ஒரு ஆசிரியருக்கு இவ்வாறான பிரச்சனைகள் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கின்றதா அப்படின்னு சொல்லி, அப்படி என்றால் மாணவர்களுக்கு இவர்கள் எவ்வாறான பாகுபாடுகள் காட்டுவார்கள்? அதாவது ஒரு அதிபரனுடைய மகன் அங்கு கல்வி கற்பிக்கின்றார் என்கின்ற பொழுது அங்கேயே ஒரு பெரிய பாகுபாடு இருக்கின்றால், இதே விடயம் அதே ஆசிரியர்கள் கற்பிக்கின்ற பொழுது மாணவர்களிடையே எவ்வாறான பாகுபாடுகள் பார்ப்பார்கள் என்றதுதான் பெரிய ஒரு கேள்வியாகவும் ஒரு சந்தேகமாகவும் எழுந்திருக்கின்றது. ஆகவே நிச்சயமாக எந்த ஒரு தொழில்துறையாக இருந்தாலும் இந்த பாகுபாடு பார்க்கிறது அல்லாட்டி உறவு முறைகளை கொண்டாடுவதுன்றது வந்து அது வீட்டிலேயே தான் இருக்க வேண்டுமே தவிர கடமை நேரத்துக்கு என்று வருகின்ற பொழுது இது எதுவுமே எடுத்துக்கொள்ளப்பட மாட்டாது. ஆகவே இப்பொழுது நான் உங்களிடம் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி என்னென்றால், நீங்கள் கல்வி கற்கின்ற காலங்களிலேயோ அல்லாட்டி தற்பொழுது கடமை புரிந்து கொண்டிருக்கக்கூடிய இடங்கள்லையோ உங்களிடம் வந்து யாராவது பாகுபாடு வேறு ஒருவருக்காக உங்களுக்கு அந்த வாய்ப்புகள் கிடைக்கப்பெறாமல் இருந்த ஏதாவது ஒரு சந்தர்ப்பங்கள் இருந்தால் அதனை நீங்கள் கருத்து பகிர்வில் பகிர்ந்து கொள்ளுங்கள். எனவே பார்த்து அவற்றை நாங்களுமே தெரிந்து கொள்ளலாம். அடுத்த செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொல்லியிருந்தது போல அந்த மன்னார் சிந்துயா அவர்களினுடைய விவகாரம். ஆகவே ஏற்கனவே 2 பணியாளர்களை தொடர்பான ஊழியர்கள் 2 பேர் வந்து பணி இடைநிறுத்தம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் குறிப்பிட்ட அந்த வைத்தியருக்கான எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. அப்படி இருக்கின்ற பொழுது தற்பொழுது பார்த்தீங்கன்னா சுகாதார அமைச்சுக்கு குறிப்பிட்ட அந்த மன்னார் வைத்தியசாலையினுடைய மருத்துவ ஆலோசகர்களினால வந்து ஒரு கடிதம் ஒன்று அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வைத்தியசாலையினுடைய பணிப்பாளரூடாக இந்த மருத்துவ ஆலோசகர்களினுடைய கையொப்பங்கள் இடப்பட்டு அந்த கடிதம் வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த கடிதத்துல என்ன குறிப்பிடப்பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு சிந்துயா அவர்களினுடைய மரணத்துக்கு தாங்கள் கவலை தெரிவிக்கிறதாகவும், இவ்வளவு காலங்கள் கடந்து அந்த மரணங்கள் வந்து மரணம் நடந்து அதன் பின்னராக எதுவுமே பேசப்படாமல் இருந்த பொழுது தற்பொழுது போராட்டங்களுக்கு பின்னராக அவர்கள் ஒரு கடிதம் அனுப்பியிருக்கிறார்கள். அந்த மரணத்துக்கு தாங்கள் கவலைப்படுகிறதாகவும், இப்படி இருக்கின்ற பொழுது இந்த குறிப்பிட்ட பிரச்சனையுடன் சம்பந்தப்பட்ட இந்த மருத்துவத்துறையிலே வேலை செய்த ஒரு சில பணியாளர்களினுடைய கவனக்குறைவால இந்த மரணம் நிகழ்ந்திருக்கின்றது. ஆகவே இது சார்ந்த ஊழியர்களுக்கான துறைசார் ஒழுக்காற்று நடவடிக்கைகள் என்பது எடுக்கப்படாமல் இருக்கின்றது இன்னமும். ஆகவே இது பற்றிய ஒரு துரித நடவடிக்கைகளை எடுக்கிறதுக்கான முடிவு என்ன என்றதை வந்து தெரியப்படுத்தும்படியாக சுகாதார அமைச்சுக்கு அவர்கள் அந்த கடிதத்தை அனுப்பி வைத்திருக்கின்றார்கள். ஆகவே இந்த வைத்தியர் வந்து இன்னமுமே பணி இடைநிறுத்தம் செய்யப்பட்டதாக எந்த ஒரு தகவலும் இல்லை. ஆகவே இந்த கடிதம் தற்பொழுது அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. இதற்கான மறுமொழி எப்பொழுது வரும் என்பது தெரியவில்லை. ஆகவே நிச்சயமாக என்னதான் இருந்தாலும் இந்த ஒரு பிரச்சனை என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சற்று தாமதித்தாலும் கூட தற்பொழுது கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக முடிவுகள் கிடைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன, அதாவது தீர்வுகள் கிடைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. ஆகவே நிச்சயமாக நான் இதற்கு முதலே சொன்னது போலதான், ஒரு தவறு நடக்கின்ற பொழுது யாரோ ஒருவர் வருவார், தட்டி கேட்பார் அப்படின்னு சொல்லி பார்த்து கொண்டிருக்காமல் உங்களால் முடிந்தளவு அந்தந்த இடத்திலேயே நீங்கள் தட்டி கேட்பதனூடாக உடனடி தீர்வுகளையுமே நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஆகவே நிச்சயமாக இந்த ஒரு கடிதம் தற்பொழுது சுகாதார அமைச்சுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றது. அதற்கான துரித நடவடிக்கைகளும் மிக விரைவிலேயே எடுக்கப்பட வேண்டும். இதற்கு காரணமானவர்கள் யாராக இருந்தாலும் நிச்சயமாக பணி இடைநிறுத்தம் என்பது வழங்கப்பட வேண்டும். இதற்கான வழக்குகளும் நீதிமன்றத்திலே சென்று கொண்டிருக்கின்றது. ஆகவே தீர்ப்புகள் என்பது வந்து சிந்தியாவினுடைய மரணத்துக்கு நீதி கிடைக்கின்ற வகையிலே வழங்கப்பட வேண்டும். இது சார்ந்து செயற்படக்கூடிய அனைத்து பொதுநல அமைப்புகளுக்கும் நாங்கள் வந்து உண்மைக்குமே நன்றி கடன் பட்டிருக்கின்றோம். அதே சமயம் பொதுமக்களையும் வந்து நாங்கள் இந்த இடத்திலே பாராட்டியே ஆக வேண்டும். ஏனென்றால் தற்பொழுது ஒரு பிரச்சனை என்று வருகின்ற பொழுது மக்கள் அதிகளவிலே ஒன்று சேருகின்றார்கள், ஒன்று கூடி அந்த பிரச்சனைக்கான தீர்வை கேட்கின்றார்கள். ஆகவே எப்பொழுதுமே ஒற்றுமையுடன் நாங்கள் ஒரு பிரச்சனைக்கான தீர்வை கேட்கின்ற பொழுது அதற்கான தீர்வு மிக விரைவிலேயே எட்டும். ஆகவே இது பற்றி எங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கருத்து பகிர்விலே பகிர்ந்து கொள்ளுங்கள். இதே மாதிரியாக இன்னும் ஒரு விழிப்புணர்வான காணொளியில் நான் உங்களை சந்திக்கிறேன்.